ரீசெண்டாக எல்லாரும் பேசக்கூடிய ஒரு நியூஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன் வீக்குக்கு நம்ம 300 grams of chicken வந்துட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட mortality rate, that is high risk வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு பொய் உண்மைன்றதை விட நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம தேவையான அளவுக்கு நம்ம ப்ரோட்டீன் எடுக்கலைன்னா கூட நம்மளோட மோர்டாலிட்டி ரேட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர், that is நம்ம ஸ்கின்னுக்கு, நம்ம ஹேருக்கு, நம்ம எனர்ஜிக்கு எல்லாமே நம்மளோட பாடிக்கே வந்துட்டு பேசிக் ஸ்ட்ரக்சர் வந்துட்டு ப்ரோட்டீன் மூலியமாக தான் வந்துட்டு கிடைக்கிது. அந்த ப்ரோட்டீன் நீங்கள் எடுத்துக்க ஆரம்பிக்கலை அப்படின்னா நம்ம போன்ஸ்லேருந்து, நம்ம மசில்ஸ்லேருந்து எல்லா எனர்ஜியும் நம்மளுக்கு வந்துட்டு பாடி எடுத்துக்க ஆரம்பிச்சிடும். அதுலேயே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப வீக் ஆகிடுவீங்க, which can lead to your increase mortality. இது யோசிக்க மாட்டிக்கிறோம். பட் ஆனால் நம்ம யாரோ ஒரு சொன்ன விஷயத்தை வந்துட்டு உண்மையாக பொய்யான்னு யோசிக்காமல் நம்ம அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இனிமேல் நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ அது மட்டும் பண்ணலாம்.